ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்குன்னா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட வேண்டிய ஒரு உணவு தாங்க ratha poriyal. இது வந்து ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிளாக எப்படி டேஸ்ட்டாக கவுச்சி வாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க வீடியோவில் காமிச்சிருக்கேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். டைரெக்டாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து வதக்கும் போது எந்த ஒரு பொருளுமே பச்சை வாசனை வந்து அடிக்காது. எண்ணெயில் வந்து இஞ்சி பூண்டோட ஸ்மெல் நல்லாவே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்கும். இது கூட வந்து பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சின்னதாக வெட்டினா வாயில் மாட்டோன்றதுனால கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கிறேன். மிளகு மிளகையும் ஜீரகத்தையும் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, ரத்தத்தில் ஆல்ரெடி உப்பு போட்டு தான் உரைய வச்சுருப்பாங்கன்றதுனால மீடியமாக சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயங்க, எந்த அளவுக்கு ரத்தம் இருக்கோ அதே அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டை வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கோன்றதுனால லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கனாலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ரத்தத்தை சேர்த்துக்கலாம். நீ என்ன தான் கழுவுனாலும் அந்த ரத்தத்தில் தண்ணி தனியாக இருக்கிறது இருக்க தான் செய்யும். அதனால் ரொம்ப ஒன்றும் கழுவி கழுவி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு நடை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு எடுத்ததை அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சிக்கன் மட்டன் மசாலா எது இருந்தாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதுக்கு நம்ம தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா ஊற்றின எண்ணெய் எல்லாமே ஓரம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், சூப்பரான ratha poriyal ரொம்பவே ஈஸியாகிடுச்சு. இதை நீங்கள் பசங்களுக்கு ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா ரத்த பொரியல்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் கண்டிப்பாக ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காக மட்டும் இல்லாமல் இரும்பு சத்துக்காகவும் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெசிப்பியில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தி ரெசிபியை பார்க்க SajiprasVlog ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.